ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலில் அடுத்த ப்ரொமோவில் வரப்போகிற சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி விஜய் கிட்ட சாவியை கொடுக்க விஜயோட வீட்டுக்கு வராரு. விஜய் கிட்ட சாவியை கொடுக்கும்போது விஜய் அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. காவேரி, நீ என்னைய விட்டு போகாத, நீ என் கூட தான் இருக்கணும், நீ ஒரு வார்த்தை நான் உங்கள் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்கோடு பார்க்குறாரு. அந்த சமயத்தில் காவேரி, நீங்கள் என்னை இங்கே இருக்க சொல்ல மாட்டீங்களா, என்னை நீங்கள் இருக்க சொன்னீங்கன்னா நான் இங்கேயே இருந்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கா விஜயை பார்த்துட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் ரெண்டு பேரும் அவங்களுடைய நினைவுகளை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் தாத்தாவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, நீங்கள் இங்கேயே இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எதுக்கு இந்த இடத்த விட்டு போகிற, விஜய் உன்னைய ரொம்ப லவ் பண்ணுறான்ல அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்றா சேரணும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.